ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் october மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் october மாத பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்குண்டான october மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த ஒன்றரை மாதங்களாக உங்களுடைய ராசிநாதன் ஆறிலே இருந்து சனியினுடைய பார்வையை வாங்கியதினால் படாத பாடு பட்டுவிட்டீர்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்கள் முதல் பெண்கள் வரை மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய ராசிநாதன் சனியினுடைய பார்வைப்பட்டதனால் உடலளவிலும் மனதளவிலும் பலர் கடன் பிரச்சனையிலும் வைத்திய செலவுகள் மூலமாகவும் உடல் நலிவிலும் பல சங்கடங்கள் அனுபவித்தீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்காம் இந்த october மாதம் விடிவும் விமோச்சனமும் பிறக்கக்கூடிய மிக மிக அற்புதமான மாதமாகவும் தைரியமான மாதமாகவும் தெம்பான மாதமாகவும் நிச்சயமாக அமையும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக சாதிக்கலாம். எந்த வயது உடையவர்களாக இருந்தாலும் சாதகமும் சந்தோஷமும் யோகமும் கட்டாயம் அமையும். அதற்கு உங்களுடைய மேஷ மேஷ ராசியினுடைய ராசிநாதன் ஏழிலே இருக்கின்றார். ஏழிலே அமர்ந்து நேரடியாக ராசியை பார்ப்பதினாலும் பதினெட்டாம் தேதி வரை அந்த செவ்வாயை மூணிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால் மகத்தான நல்ல பலன்கள் உண்டு. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்ற சகல விதமான சௌபாகியங்களும் நன்மையும் தைரியம் வீரியத்தையும் கட்டாயம் கொடுக்கும். இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு மாத கடைசியில் அவர் எட்டிலே ஆட்சி பெறுவார். அப்போது பதினெட்டாம் தேதி அன்று மூன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாகி நான்கிலே உச்சமடைந்து அவருடைய திருப்பார்வை ராசிநாதன் செவ்வாய்க்கு விழுவதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மாதம் முழுமையாக மிக மிக யோகமாகவும் அதிர்ஷ்டமாகவும் அமையும் என்பதால் மிக பெரிய வரப்பிரசாதமாக மேஷராசிக்காரர்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த october மாதம் மிக அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மேஷராசிக்கு ரெண்டு குடைவர் சுக்கிரன், அவர் ஐந்திலே ராகு கேதுவுடன் சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ரெண்டு குடைவர் தன் வீட்டிற்கு சாதகமாக இருந்தாலும் அவர் ஒன்பதாம் தேதி அன்று ஐந்திலே இருந்து ஆறுக்கு நீசமாகி பயிற்சியாகி விடுகின்றார். அப்பொழுது ஆறும் ஏழும் பரிவர்த்தனையாகி விடுகின்றது. ஆனால் ஏழாம் வீட்டிற்கு வீடு கொடுத்தவர் புதனுக்கு குரு பார்வை கிடைத்தாலும் அவர் நீசமாக இருக்கின்ற காரணத்தினால் குடும்ப விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பொருளாதாரத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. காரணம், ரெண்டு கூடியவர் ஆறில் மறைந்தால் பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் மற்ற வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதன், அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் ஆறிலே உச்சமாகியிருந்து ஏழிலே வந்து விடுகின்றார். அவருக்கு ராசிநாதனுடன் சேர்க்கையும் குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை, துணிந்தவனுக்கு துணிவே துணை என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய இயற்கையிலே மேஷ ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் இயற்கையிலே துணி உடையவர்கள்.
மேலும் ராசிநாதன் உடன் சேரக்கூடிய மூன்றாம் வீட்டு அதிபதியான புதன் புத்திசாலித்தனமான அறிவார்ந்த துணிவை உங்களுக்கு கொடுக்கும். துணிவு என்பது முரட்டுத்தனமான துணிவும் அறிவு சார்ந்த துணிவும் இருக்கிறது. அப்படி அறிவு சார்ந்த துணியை குடிக்கக்கூடிய கோச்சார பலன்தான் இந்த மாதம். பதினெட்டாம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதிக்கு கிடைப்பதினால் இளைய சகோதரர் சகோதரர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் விஐபிகள் தொடர்புகள் மூலமாகவும் தகவல் தொடர்பு தொடர்புகள் மூலமாகவும் மிகப்பெரிய வாய்ப்புகள் உண்டு. சரியான முறையை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக நீங்கள் சாதனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு நாலு கூடவர் சந்திரன், அது நாள் கிரகம். சந்திரன் என்பது நாள் கிரகம். பதினெட்டாம் தேதி மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசாரமாகி நான்கிலே உச்சமடைவார். அப்போது நான்காம் வீடு பலமடைகின்றது. நான்காம் வீடு பலமடைவதால் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சிறியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் சந்தோஷமும் தெம்பும் இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைப்பார்கள். தாயின் மூலமாக பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனமோ அல்லது தாயின் சொத்து சுகங்களோ நகைகளோ போன்றவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு குடியிருப்புகள் மாற்றம் வரலாம். பலர் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற சுபகாரியங்களும் சுப செலவுகளும் நடக்கலாம். அதற்கு கடன்களும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மேஷராசிக்கு ஐந்து கூடியவர் சூரியன். அவர் ஆறிலே இருக்கின்றார். பதினேழாம் தேதி வரை சனியினுடைய பார்வையும் அவர் வாங்குவார். அதனால் ஏதோ மனதில் கவலைகள் இருக்கலாம். உங்களுடைய பிரச்சனையோ அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகள் இருக்கலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வந்து நீச்சபங்க ராஜயோகம் அடைவார். அப்போது நிலைமைகள் முற்றிலுமாக மாறும். மாத பிற்பகுதியில் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவிலே நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதை மேஷராசிக்காரர்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் புதன். அவர் ஏழிலே இருக்கிறார். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறும் ஏழும் பரிவர்த்தனை ஆகின்றது. சாதகமான தசாபுத்தி நடந்தால் கணவன் மனைவிக்குள் அத்தனையும் சுப செலவுகளாக ஆகும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வைத்திய செலவுகளும் ஒரு சிலருக்கு தேவையற்ற குழப்பங்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனால் கணவன் மனைவிக்குள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஆறும் ஏழும் பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராசிநாதனுக்கு ஆரம்பத்திலே குரு பார்வை இருப்பதினால் ஓரளவு நிலைமையை சமாளிக்கலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது என்பது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பரிவர்த்தனை என்பதனால் ஆறாம் வீட்டிற்கு சொன்ன பலனே ஏழாம் வீட்டிற்கும் பொருந்தும். அதனால் எல்லா வகையிலும் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இருந்தாலும் ஏழாம் வீட்டில் ராசிநாதன் இருப்பதினால் பரிவர்த்தனையாக இருந்தாலும் அவர் ஏழிலே ஆட்சி பெற்ற கணக்கு என்பதால் திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் நிச்சயமாக நல்ல வரன், நல்ல ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், திருமண பாக்கியம் கைகூடும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய். அவர் மாத இருபத்தெட்டாம் தேதி வரை ஏழிலே இருந்து ஆரம்பத்திலே குரு பார்வை வாங்குவதினாலும் தான் வீட்டிற்கு அவர் பன்னெண்டிலே மறைகின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் கட்டாயம் அவர்கள் உங்களுக்கு கெடுதல் பண்ணாது. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் அதிசாரமாக வாங்கி எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ அதிர்ஷ்டங்களோ கட்டாயம் மாத பிற்பகுதியில் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு திடீர் தனயோகம் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான். பதினெட்டாம் தேதி வரை ஒன்பதாம் வீட்டை அவர் நேரடியாக பார்ப்பதினாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அவர் அதிசாரமாக ஆகி நாளிலே உச்சமடைந்தாலும் ஒன்பது குடைவர் உச்சமடைந்திருக்கின்றார் என்கின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் தெய்வ கடாட்சமும் தனப்பிராப்தியும் உங்களுக்கும் சரி, இளைய வயதிர்களாக இருந்தால் உங்கள் தந்தைக்கும் பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் தனப்பிராப்தியோ பட்டம் பதவியோ புகழ்களோ தெய்வ கடாட்சமோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் சனி பகவான் விரய சனியாக பன்னெண்டிலே இருக்கின்றார். ஆனாலும் மாத பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு அதிசாரமாக வாங்கி நான்கிலிருந்து பத்தாம் வீட்டையும் பத்து கூடிய சனி பகவானையும் பார்ப்பதனால் பணியில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக இளையவர்கள் படிப்புக்காகவோ இளைய இளைய இளம் வயதுடைய ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இளம் பெண்களும் படிப்புக்காகவும் வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல செல்லக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அந்த முயற்சிகளெல்லாம் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். தொழிலதிபர்களுக்கும் தொழில் விருத்தியாகும். ஆனால் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தொழில் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நம்பலாம். பலருக்கு இடமாற்றங்களும் தொழில் மாற்றங்களும் வேலையில் மாற்றங்களும் வருவதற்கு இந்த மாதம் பிற்பகுதியில் நிச்சயமாக கூடுதலாக வாய்ப்புகளே உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான். அவர் பன்னெண்டிலே சனி பன்னெண்டிலே இருக்கின்றார். மாத பிற்பகுதியிலே குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவார். ஆரம்பத்திலே அங்கே ராகு இருக்கிறார். ராகுக்கு பதினெட்டாம் தேதி வரை குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் எடுத்ததெல்லாம் உங்கள் காரியங்கள் அத்தனை முயற்சி. பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு சகல விதமான சௌபாகியங்களையும் வெற்றிகளும் தனப்பிராப்தியும் கணவன் மனைவி மூலமாகவோ பிள்ளைகள் வகையில் வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்களையும் யோகத்தையும் கட்டாயம் கொடுப்பார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய குரு பகவான் ஆரம்பத்திலே மூன்றிலே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நான்கிலே உச்சமடைந்து அவர் பன்னெண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதனால் இந்த விரய சனி மூலமாக அத்தனை உங்களுக்கு சுப விரயங்களாகவும் யோகங்களாகவும் எல்லா வகையான நன்மைகளும் கட்டாயம் ஏற்படும். பலருக்கு பயணங்களும் பலருக்கு இடமாற்றங்களும் பலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடுகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் கூடுமான அளவுக்கு சுபவிரய செலவுகளே இருக்கும் என்பது தெளிவு. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி மிக பெரிய அளவிலே யோகமும் அதிர்ஷ்டமும் இடமாற்றமும் தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.